இன்னைக்கு மனிதர்கள்ல நிறைய பேரை நீங்க பாத்தீங்கன்னா தாங்கிட்ட இருக்கிறத வச்சுக்கிட்டு நிம்மதி அடையாம மத்தவங்கள பாக்குறாங்க. அவங்க கிட்ட அவ்வளவு செல்வம் இருக்குதே, அவங்க இந்த விஷயத்த இவ்வளவு உயர்ந்து இருக்கிறாங்களே, அவங்க கிட்ட இவ்வளவு அழகு அலங்காரங்கள் இருக்குதே அப்படின்னு மத்தவங்களை பார்த்து பார்த்து தன்னுடைய நிம்மதியை இழக்கக்கூடியவங்க நிறைய பேர் இன்னைக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான ஒரு பொன்மொழி சொல்லுவாங்க. இந்த அடிப்படையில நமது எண்ணத்தையும் செயலையும் அமைத்துக் கொண்டால் நிம்மதியை தேடி நம்ம எங்கேயும் போக தேவையில்லை, நிம்மதி நம்முடைய காலடியில வந்து இருக்கும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? இதா நவர அஹதுக்கும் இலா மன் ஃபுத்தில அலைஹி ஃபில் மாலி வல் ஹல்கி ஃபல்யன்துர் இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்ஹு. பொருளாதாரத்திலும் செல்வத்திலும் தோற்றத்திலும் உங்களை விட அழகானவர்களை நீங்கள் பார்த்தால் உடனே நீங்க என்ன செய்யுங்கன்னா உங்களை விட அந்த ரெண்டிலும் கீழுள்ளவர்களை முதல்ல பாருங்க. எதுக்காக வேண்டி அப்படி சொல்றாங்க அப்படின்னாதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை படைத்த இறைவன் நமக்கு எவ்வளவு பெரிய ஞாபகத்துக்களை செஞ்சிருக்கிறான் அப்படின்றது தெரிய வரும். மத்தவங்களை பார்த்து பார்த்து நம்முடைய நிம்மதியை இழக்கிறதை விட இறைவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறான், நம்மை விட கீழுள்ளவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா சுபஹானல்லாஹ், இறைவனுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய மக்களாக நம்மளால வாழ முடியும், நிம்மதியோடு நம்மளால வாழ முடியும். இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா தான் செய்யக்கூடிய தொழில் இருக்குல்ல, அந்த தொழில் அந்த தொழில் செஞ்சுதான் அவங்க சாப்பிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உன் உன்னுடைய கையால் உழைத்து உன் உழைத்து அதிலிருந்து வரக்கூடிய உணவு இருக்கு பாருங்க, இதை விட ஒரு சிறந்த ஒரு உணவு வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா தான் செய்யக்கூடிய அந்த தொழிலை வந்து ரொம்ப அலட்சியமா துச்சமா நினைக்கிறாங்க. ஒரு சில பேர் கேவலமா நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. யாரையும் ஏமாத்தாம, பொய் சொல்லாம, பிறருடைய சொத்தை அபகரிக்காம நம்ம கூலி வேலை செஞ்சாலும் சரி, அந்த வேலை ரொம்ப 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 உன்னதமானது. அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் சொற்பமானதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது ரொம்ப ரொம்ப கண்ணியமானது. அதனால தாங்கிட்டு இல்லாததை நினைத்து நிம்மதியை இழப்பதை விட இறைவன் நமக்கு கொடுத்த அந்த ஞாபகத்துகளை உணர்ந்து அதற்கு நன்றி செலுத்தி நாம் வாழ ஆரம்பித்தோம் என்றால் நிம்மதியான ஒரு வாழ்க்கை நமது உள்ளத்துக்கும் கிடைச்சிரும், நமது இல்லத்துக்கும் கிடைச்சிரும். இன்ஷா அல்லாஹ் இந்த நபிமொழியின் அடிப்படையில நமது வாழ்க்கையை அமைச்சுக் கொள்வோம். உள்ளதை கொண்டு போதும் என்ற மனதோடு வாழ்வோம். அந்த பக்குவத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.